நடிகர் விஜய் ரெண்டு வேடங்களை நடித்து வெளியாகி பாக்ஸ் ஆஃபீஸில் வசூல் செஞ்சுட்டு வர படம் அப்படின்னு கேட்டால் அது கோட் படம் தான். நடிகர் விஜய் முழு நேர அரசியலில் ஈடுபட உள்ளதால் சினிமா வாழ்க்கையில் இந்த படம் அவருடைய கடைசி இரண்டாவது படமாகும். இப்படி இருக்கும்போது படத்தின் மீது பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுச்சு. இந்த நிலையில படம் கடந்த ஐந்தாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் முதல் நான்கு நாட்களில் ரூபாய் இருநூற்றி எண்பத்தி எட்டு கோடிகளை வசூல் செஞ்சுச்சு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியான tamil படங்களில் மாஸ் ஓப்பனிங் கிடைத்துள்ள படம் அப்படின்னா தி கோட் படம் தான். படத்தினை வெங்கட் பிரபு இயக்கி இருக்கிறாரு. படத்துல நடிகை த்ரிஷா மட்டு பாடலுக்கு நடனம் ஆடி இருக்கிறாங்க. அதே மாதிரி சிவகார்த்திகேயன் கேமியோ கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாரு. கோட் படத்தினை ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்குது. படத்துல விஜய்க்கு டி ஏஜிங் செய்யப்பட்டுள்ளது. படத்தினை பொறுத்தவரையில் டெக்னிக்கலாக மிகவும் தரமான படமாக உருவாக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி விஜய் ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் மற்ற நடிகர்களுடைய ரசிகர்களையும் திருப்திப்படுத்த திரைக்கதையில் ஆங்காங்கே சில காட்சிகள் திரைக்கதையின் வழியிலே வைக்கப்பட்டிருக்குது. குறிப்பாக தோனி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், அஜித்குமார், விக்ரம் உள்ளிட்டவர்களோட ரசிகர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையிலும் திருப்தி கொடுக்கும் வகையிலும் காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கு. இப்படியான காட்சிகளை பார்த்த ரசிகர்கள் தியேட்டரை அதிரும் அளவிற்கு ஆரவாரம் செஞ்சனர். மேலும் படத்தில் சிவகார்த்திகேயன் கேமியோ கதாபாத்திரத்தை நடிச்சிருந்தாரு. படத்தோட இரண்டாம் பாதியில் இடம்பெற்றுள்ள மட்ட பாடலுக்கு நடிகை த்ரிஷா நடனமாடி இருக்கிறாங்க. இதுவும் ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. மட்ட பாடல்ல கில்லி படத்துல இடம்பெற்றுள்ள அப்படி போடு பாடலோட நடன அசைவுகளும் இடம்பெற்றிருந்துச்சு. அதுவும் ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட்டா இருந்துச்சு. படத்தோட முதல் காட்சியே ஏஏ தொழில்நுட்பத்தினை கொண்டு உருவாக்கப்பட்ட காட்சியான கேப்டன் விஜயகாந்த் இன்ட்ரோ காட்சி சிறப்பாக அமைக்கப்பட்டிருந்துச்சு. இதுவும் ரசிகர்களுக்கு பெரும் சர்ப்ரைஸாக அமைஞ்சிச்சு. படத்தோட ரிலீஸுக்கு அப்புறம் படக்குழு தரப்புல படம் குறித்து பல சுவாரஸ்யமான விஷயங்களை பகிர்ந்துட்டு வர்றாங்க. படம் வெளியாகி ஒரு வாரத்துக்கு மேல் ஆகின்ற நிலையில இணையதள கோட் படம் நாடக காதல் அப்படின்னு சிலர் இணையதளத்துல பேசிட்டு வர்றாங்க. அதாவது ஜீவன் கதாபாத்திரத்தில் உள்ள விஜய் மீனாட்சி சௌத்ரியை காதலிப்பார். அவர் வில்லன் விஜய் என்பதால் தன்னை பற்றிய உண்மையை தெரிந்து கொண்டதால் அவரை கொலை செய்து விடுவார். இந்த திரைக்கதையை இணையத்தில் சிலர் படத்தினை நாடக காதல் படம் அப்படின்னு கூறிட்டு வர்றாங்க. அதாவது ஜீவன் விஜய் நாடக காதல் செய்து மீனாட்சி சௌத்ரியை கொலை செஞ்சுட்டாரு. இதனை தெரிந்து கொண்ட காந்தி கதாபாத்திரத்தில் இருக்கிற விஜய் ஜீவனை கொல்கின்றார் அப்படின்னு இணையதளத்தில் சிலர் பேசிட்டு வர்றாங்க. இவையெல்லாம் படக்குழுவினருக்கு, குறிப்பாக படத்துடைய இயக்குனர் வெங்கட் பிரபுக்கு தெரிந்தால் என்னவெல்லாம் ஆகும் அப்படின்னு நிறைய பேர் ஜோக்காகவும் கமெண்ட்டுகளை பதிவிட்டுட்டு வர்றாங்க.